Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை பௌர்ணமியில் வெற்றியுடன் நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. உனக்கான நல்ல நேரம் வெகு தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நாளை பௌர்ணமியில் வெற்றியுடன் நீ நினைத்த காரியத்தை எல்லாம் உன் சாயப்பா நடத்தி காட்டப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். ஏனென்றால் நான் கம்பீரமாக உன் இல்லத்திலும் உன் மனதிலும் அமர்ந்து கொண்டிருப்பது உனக்கு தெரியவில்லையா? சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்தாலே போதும். என்னை பூஜித்தால்தான் நான் உன்னை நினைப்பேனா? இல்லவே இல்லையே என் செல்லமே. சற்று யோசித்துப்பார். இதற்கு முன்பு உன் வாழ்வில் பல துயரங்கள், துன்பங்கள், மனக்கசப்புகள், உறவுகளுடன் சண்டை, ஆசை ஆசையாய் வாங்கியது நிலங்கள் எல்லாம் கைவிட்டு போனது. அந்த சமயத்தில் நிம்மதியை இழந்தாய் அல்லவா? சாயப்பா, என்னுடைய தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நான் பெரிய கஷ்டங்களுடன் இருக்கிறேன் அப்பா, போதும், இந்த வாழ்க்கையே போதும் என்று புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் மறந்து விட்டாயா? அனைத்தையும் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன் எல்லாமே என் செல்லமே. கவலைப்படாதே. நாளை பௌர்ணமி தினத்தில் நல்லதொரு காலை பொழுதில் நீ நினைத்ததையெல்லாம் நல்லதொரு வாழ்க்கை அமையப் போகிறது, கிடைக்கப் போகிறது. என் வாக்கு பொய்யாகாது. அந்த சமயத்தில் நாளை உனக்கு நல்லதொரு வாழ்க்கை கிடைத்து உறவுகள் உன்னை பாராட்டும்படியுமாக உனது பிள்ளைகள் பெருமை சேர்ப்பர். கோபத்தில் உன் அன்பையும் மௌனத்தில் உன் வார்த்தையையும் எவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்ட உண்மையான உறவு. புரிகிறதா? துன்பமும் புயலும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். துன்பமும் புயலும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அடங்கிய பிறகுதான் தெரியும் அதனால் அடைந்த நஷ்டம் எவ்வளவு என்று. அதே போலத்தான் கவலைகளும் வந்து கொண்டுதான் இருக்கும் வாழ்க்கையில். ஆனால் அதை மனதில் சிம்மாசனம் போட்டு உட்கார வைக்கக்கூடாது. நல்ல எண்ணமும் உயர்ந்த செயலும் உன்னை ஒரு நாள் உயரத்திற்கு உச்சத்திற்கே கொண்டு செல்லும். படைத்தவனை தவிர வேறு யாரிடமும் கெஞ்சியும் அஞ்சியும் வாழாதே.
ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து விடாதே. அப்படி செய்தால் உன் மனதை தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். ஆகவே எதையும் ஆழமாக யோசிக்காதே என் செல்லமே. நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம். சாயப்பா, இதே நிலைமையில் நாம் இருந்து விடுவோமோ என்ற ஒரு பயம். இதிலிருந்து நான் மீண்டு வர முடியுமா முடியாதா என்று பயந்து கொண்டு என்னிடத்தில் மன்றாடி அழுது புலம்புகிறாய். நீ படும் துயரத்தை உன் சாயப்பா நான் அறிய மாட்டேனா? உடனே கேட்கிறாய், அப்புறம் ஏன் என்னுடைய பிரச்சனைகளை தீர தீர்க்கவில்லை? தீர்வுகள் உனக்கு உருவாக்கத்தான் உன்னிடத்தில் வந்துள்ளேன். நான் ஆரம்பத்தில் சொன்னது அதுதான். உன் இல்லத்தில் உன் மனதிலும் நான் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்திருக்கிறேன் என்று அதற்காகத்தான் இதை சொல்கிறேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மைகள் செய்யும்போது சாயியே கதி என்று என்னையே சரணாகதி அடைந்திருக்கும் உனக்காக நான் எதுவும் செய்ய மாட்டேனா என்ன? ஒரே ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. சாயப்பா, இதையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களே, ஏன்? நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானதாகத்தான் இருக்க வேண்டும். நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுவேன். நான் கூறியதைத்தான் நிச்சயமாக நான் நிறைவேற்றவும் செய்வேன். அதனால் இதுவரை நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளையும் அனைத்தும் பலிக்கத்தான் போகிறது பார். நாளை பௌர்ணமி தினத்தில் அதற்கான கால நேரம் வரும் வரை நீ காத்திருக்கத்தான் வேண்டும். அந்த நேரம், அந்த காலங்கள் எல்லாம் நாளைய பொழுதிலிருந்து உனக்கு ஆரம்பமாகப் போகிறது. அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் கண்ணீருக்கும் உன்னுடைய பிரார்த்தனைக்கும் ஒருபோதும் வீண் போகாது. கண்டிப்பாக அனைத்தும் என் ஆசீர்வாதத்துடன் நிகழும். இதில் எந்த ஒரு பயமும் வேண்டாம். நீ ஓரிடத்தில் அவமானப்பட்டால் அந்த இடத்தை விட்டு நிரந்தரமாக விலகிவிடு. அதனால்தான் நீ மன உளைச்சலில் ஆளாகி கொண்டிருக்கிறாய். என்ன செய்யப் போகிறோம் என்று இப்போதே கலங்கி கொண்டிருக்கிறாய். விரைவில் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு வரும் என் செல்லமே. அதற்கான கால நேரம் உனக்கு வந்துவிட்டது, கவலைப்படாதே. எதையும் எதிர்நோக்கி வாழ கற்றுக்கொள். மனதை அலைபாய விடாமல் பார்த்துக்கொள். மனம் தளர்ந்து விடாதே.
வாழ்க்கையில் வரும் மேடு மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்பதை மட்டும் யோசி. தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த நல்லதொரு வாழ்க்கையை எப்படி ஜெயித்து வாழலாம் என மட்டும் யோசி. உனக்காக நான் இருக்கிறேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருக்கிறேன் என் செல்லமே. உனக்கு நல்லதொரு விடிவு காலம் ஆரம்பமாகப் போகிற. அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்தான் என் செல்லமே. உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது என்று மறுமுறையும் உன்னிடத்தில் சொல்கிறேன். இதோ உன் துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான் என் செல்லமே. நீ ஆனந்தமாக அனுபவிக்கும் காலம் இதோ உன் அருகில் வந்துவிட்டது. மனதில் எத்தனையோ வேதனையில் சுமந்து கொண்டிருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. கவலைப்படாதே. உன் பார உன் கஷ்டத்தை எல்லாம் இந்த சாய்பாபாவின் பாதத்தில் போட்டுவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்றும் என்ற சிந்தனையில் நான் இருக்கிறேன். நிச்சயமாக நாளை பௌர்ணமியில் உனக்கான நீ காத்திருப்புக்கான எல்லா பலனும் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. கண்ணுறங்கு. நீ நிம்மதியாக தூங்கி பல மாட்கள் பல நாட்களாகின்றது. என் செல்ல பிள்ளையே, நீ நினைத்த காரியங்களை எல்லாம் நடக்க உன் சாயப்பா உனக்கு நல்லதொரு வாக்கினை தருகிறேன். உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும் என்றும் எனது அருள் உனக்கு நிச்சயமாக உண்டு என் செல்லமே. இருக்க உன் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. நிச்சயமாக என் செல்ல பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாமே நீ விரும்பியது போல நல்லதாகவே நடக்கும். ஆம் செல்லமே, நாளை பௌர்ணமியில் வெற்றியுடன் நீ நினைத்த காரியங்களை எல்லாம் நடத்தி காட்டப் போகிறேன் உன் சாயப்பா. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.